கூட வச்சல, அதனால இப்படி பண்ணிட்டியே, சிரிக்கிறிய, நல்லா இருக்கியா நீ?
நல்ல ஃப்ரெண்டுமா, நல்ல ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு,
நீயும் சேர்ந்தியா?
நல்ல நல்ல ஃப்ரெண்டுமா.
நல்லா இருக்குது சேர்ந்தியா?
நான் நல்லா தான் இருக்கிறேன்.
இல்ல பாரு, இதெல்லாம் எங்க நல்லா இருக்கிற? சரியாவே நிக்கலையா?
நான் செடியா நிற்கிறேன், உனக்கு தெரியுமா?
இந்த மாதிரி நான் இருப்பேன். என் பேரையே கேட்டுக்கிறிய பாவி, நீ நல்லா இருப்பியா?
நான் செடியா நிற்கிறேன்.
ஐயோ ஐயோ, ஏய், நீ உன்னை புடிச்சு கொடுக்கணும் போலீஸ்ல.
மச்சான் மச்சான் ஓடி போ மச்சான், ஓடி போ மச்சான்.
உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து செம்மாட்டி அடிக்கணும்.
என்ன
இனிமே நீ உணர்த்த கூட இந்த மாதிரி எல்லாம் நல்ல பிள்ளைல கெட்ட பிள்ளையாக கூடாது.
நீ ஆச்சு, உன் அம்மாவாச்சு,
மச்சான்
ஆ
தெரியாது மாப்பிள்ள.
ஓடி போ, ஓடி.
ஆ நல்லா இருந்தது வேடிக்கை.
போயா. வேணா போயா.
ஆ ஆ போறேன் போறேன்.
ஆமா போமா.
ஏய் வா வீட்டுக்கு வா.
அம்மா நீ முன்னாடியே போ, நான் பின்னாடியே வரேன். என்ன ஆயா இது? கட்டிங் போடலான்னா கட்டிங் போட்டா ஆகுங்க ஆகும் ஆகுது. என்னம்மா ஏரோப்ளேன்ல நடக்கிற மாதிரி இருக்குதா? ஏரோப்ளேன் நடக்குதா ஓடுதா தெரியலையா?
பிரதர் சோத்திரம்.
யாருப்பா எங்கே குரல் வருதா?
தாவீது பிரதர் சோத்திரம்.
ஐயா ஜோத்தனம் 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 சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
இல்ல பிரதர், நீங்க என் கூட சர்ச்சைக்கு வந்தவங்க தானே?
ஆமா.
இயேசுவை ஏத்துக்கிட்டீங்க தானே?
எங்க சார் ஒரு பாட்டு பாவம் படும்பாவி பையன் காலையிலேயே தகராறு பண்ணி கட்டிங்கி சொன்னான்.
ஆ, யார் கூட சேர்ந்தீங்க? சரி சரி ம் சரி.
அப்புறம் கோட்டர் சொன்னான். நான் பிரியாணி கட்டிங்கி அப்படின்னு நினைச்சேன். ஏ பிரியாணி வாங்கி கொடுக்கான போட்டால் அங்கே போனால் குவார்டர் கட்டிங்கன்னா.
எந்த ஊர்ல பிரியாணி உனக்கு பாட்டில் வந்துச்சு உனக்கு?
சரி குவார்டர் கிடைக்கும் போனா அவன் சரக்க ஊற்றி விட்டான்.
சரி சரி, நீ சர்ச்சைக்கு போனியா இல்லையா?
நான் எங்கே போக முடியுது? காலையிலேயே கட்டிங் தோட்டத்தில் இருக்கிறேன்.
அம்மா என்ன பண்றாங்க? அம்மா உன்னை கூட்டு போலையா?
அம்மா செருப்பால் அடிக்கிற போல தான் எனக்கு ரொம்ப திட்டுறாங்க.
ஆஹா.
நான் இப்போ ஸ்டெடியாக தானே இருக்கிறேன்.
இல்ல பிரதர்,
உங்களை போய் எனக்கு தெரியல, நான் ஸ்டெடியாக தானே இருக்கிறேன்.
இல்ல இல்ல, என் கையை பிடிங்க.
இல்லை நான் ஸ்டெடியாக தான் இருக்கிறேன். அம்மா திட்டுறாங்க.
இல்ல, எவ்வளவு அழகா இருந்தீங்க.
ஆ அழகாக தான் இருக்கேன், இது மாதிரி அழகா இருக்கேன்.
இந்த பாழா போன குடியினால இப்படி ஆயிட்டீங்களா பிரதர்?
ஆ நான் சரியாக தான் இருக்கிறேன், நீங்கள் தான் தள்ளாடுறீங்க.
சரி சரி சரி, நீங்க நாலு காலம் நிக்கிறீங்க.
நான் சரியாக இருக்கேன் பார்த்தா. ஆ
சரி, இப்போ உடனே ஒன்னே ஒன்று சொல்றேன், அதை ஏத்துக்கிறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பாவத்திலிருந்து நீங்க மனம் திரும்ப விசுவாசிக்கிறீங்களா?
ஆ சரி சரி. பாவத்துலேருந்து விடுதலை போடலாம் தான் பார்க்குறேன்.
சரி.
இந்த படும்பாவி பசங்க என்னை விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல இதுக்குன்னு
கட்டிங்கி கட்டிங்கிறாங்க, கோட்டர் கோட்டருங்கிறாங்க.
இல்லைங்க பிரதர், முதல்ல நீங்க விசுவாசிக்கணும்.
ஆ நான் நம்புகிறேன்.
இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கணும்.
இல்லை அந்த ஏசி சாமி என்னை நம்பி பார்க்குறது எனக்கு விடுதலை கொடுப்பாரா?
இந்த நீங்க மனம் திரும்பணும்னு சொன்னா மட்டும்தான் நான் ஒரு ஐயாவை கூப்பிடுறேன், அவங்க ஜெபம் பண்ணுவாங்க.
அப்படியா? சரி சரி,
முதல்ல நீங்க விசுவாசிக்கணும். நான் இனிமே ஒழுங்கா, நான் சொல்ற சொல்ல, நான் இனிமே ஒழுங்கா சர்ச்சைக்கு போவேன், ஆண்ட ஆண்டவரை ஏத்துக்குவேன்.
நான் நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். நான் இனிமேல் ஒழுங்கா சர்ச்சுக்கு போவேன், ஆண்டவர் ஏற்றுக்குவேன்.
நீங்க சொல்லும் போது ஒரு ஐயாவை கூப்பிடுறேன்.
ஆ சரி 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 சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா இருக்கிறாங்க, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இந்த மனம் திரும்ப ஏத்த கண்டிப்பா கொடுப்பாங்க.
இருப்பா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. நீ மனம் திரும்புங்கிற என்ன சொல்ற எனக்கு புரியல.
ஐயா வாங்க ஐயா, பிரேசாட்டியா வாங்க.
என்னாச்சு அவருக்கு?
இல்ல, நல்ல நல்ல மனுஷன் தான்.
ஆ
ஒரு சேராத ஒரு தவறான ஒரு காரியத்துக்கு போய் அந்த மனுஷன் இவரை கெடுத்து விட்டார். அவர் கெட்டது இல்லாம இந்த நல்ல மனுஷனையும் கெடுத்து விட்டார். ஆனா அவர் நல்ல ஒரு சர்ச்சைக்கு போறவர். இதை நீங்க தான் ஐயா ஜெபம் பண்ணி கர்த்தர்ட்ட பேசி மீண்டுமாக.
நண்பா,
ஐயா சோதரன் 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 நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கு மதுபானம் சின்ன வயசுல யாரோ கொடுத்தாங்கன்னு குடிப்பாங்க.
ஆ சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதுவே நாலு நாலு வயசுல வயது ஆவ ஆவ அதுவே உனக்கு குடிகாரன் ஆக்கி விட்டுரும்.
அப்படிதான் ஆகி போச்சு சார்.
கடைசியில அதுல இருந்து விடுவிக்க ஒரு மனுஷனால முடியாது. இயேசு கிறிஸ்து தன் பாவத்தையும் அக்கிரமத்தையும் சாபத்தையும் நீக்கி போடுகிறவரா இருக்கிறார். உன் பாவத்தையும் அவர் மன்னிக்கிறவரா இருக்கிறார்.
அதாவது மன்னிப்பாரா ஐயசாமி, மன்னிப்பாரா?
உன்னை ஏசப்பா கண்டிப்பா மன்னிப்பாரு. நீ எவ்வளவு பேர் பாவியா இருந்தாலும் சரி உன்னை மன்னிப்பாரு.
சரி,
உனக்காக பிரேயர் பண்ணுவோம்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாப்பட்ட ஒரு பாவியா இருந்தாலும் நீங்க மன்னிக்கிற தேவன். இந்த சகோதரி நீங்க மன்னித்து மீண்டுமாக இந்த சமாதானத்துக்குள்ளும் இந்த சந்தோஷத்துக்குள்ளும் வரும்படியாக தேவன் உதவி செய்வாராக. மகனை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.